எல்லாமே நாம் இருவர் நமக்கு ஒருவர் இருந்தது. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னு வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி அதுலயும் ஒரு சதி பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா, அந்த ஒன்றரை ரெண்டு கோடி பேர் வந்திருக்க அவங்களுக்கும் இங்க ஓட்டுரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப வடவர்கள் பவருக்கு வந்தா இந்த நாடு நாசமா போகுமா, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஓ ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாரு. நடத்தி அதுக்கு அதுக்கான முன்னுரிமை கொடுத்து அதை வந்து மத்திய அரசு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா கீழடி விஷயத்துல வந்து ஆஹ் இது வந்து அந்த கவர்மெண்ட் அந்த தவறு செய்தது, இது அது அவங்க தவறு செய்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர இதுக்கே அனைத்து கட்சி கூட்டம் போட ஒரு பெயர் பெயர் டேக் வச்சு வச்சுக்கிறாங்க, பிரதமர் யோஜனா திட்டம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இல்ல கண்ணா, அது
அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் வச்சுக்கிறாங்க டி திமுக திமுக அரசாங்கம்.
கண்ணு
கல்லெறி பட்ட உடனே அது வந்து கல்லு கல்லுல கல்லால் பட்ட ரத்தமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி பேசினால இருக்கு.
கண்ணு நீங்க நாங்க வந்து அரசியல் தான் பண்ண வந்திருக்கோமே தவிர நாங்க ஒண்ணு கேரளா அவியல் பண்ண வரல, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி சரிங்க.
அரசியல்ல நாங்க இந்த நாங்க சொல்லட்டி சொல்லட்டி எப்படி வேணாலும் பேசுவோம். இப்ப நீங்க ஒண்ணு கேக்குறீங்க பேசுவேன், அவரு ஒண்ணு கேட்டாருன்னா அவருக்கு ஒண்ணு பேசுவேன், இவர் ஒண்ணு கேட்டா. பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரத்துல ஏறணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன் ஆம்பளைக்கு பேய் பிடிக்க மாட்டேங்குது, பொம்பளைக்கு மாத்திரம் பேய் பிடிக்குது? நமக்கு வந்து அவ வந்து நம்மளை குதிரை ஏறணும்னு நினைக்கிறானே தவிர நம்மளை வந்து குதிரையில ஏத்தணும்னு நினைக்கல.
நம்மளோட சேனலுக்கு இன்னைக்கு ஒரு அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. தமிழக அரசியல்ல ஒரு முக்கிய புள்ளின்னு கூட சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்திலோட ஒரு முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர்னு கூட சொல்லலாம். ஆஹ் ஐயா காமாட்சி நாயுடு அவர்களுக்கு ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அந்த மொழி வாரியாக டீலிமிட்டேஷன் சொல்றாங்க பார்த்தீங்களா, ஆஹ் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில்.
மக்கள் தொகை
ஆமா, சோ அதோட பாதிப்பு வந்து தமிழகத்துல உண்மையிலே இருக்கா, இல்ல அதை வைத்து திமுக வந்து ஒரு அரசியல் செய்யப்படுகிறதா அப்படின்னு?
இல்லையா? இல்லை. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வந்து மக்கள் தொகையினுடைய அடிப்படையில தான் வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் நிர்ணயிக்கப்படுது. கடந்த இருபது ஆண்டு காலமா, ஏன் முப்பது ஆண்டு காலமா கூட சொல்லலாம், கலைஞருடைய ஆட்சி காலமாகட்டும், எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே ஆகட்டும், எல்லாமே நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு இருந்தது. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர் அப்படின்னு வந்துருச்சு. இப்ப நிறைய குடும்பங்கள்ல குழந்தையே இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வந்துட்டோம். அது காரணம் நம்மளுடைய ஜனத்தொகையை இன்னைக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எட்டு புள்ளி அஞ்சு அல்லது ஆறுக்குள்ளதான் இருக்கும் நம்ம த தமிழகத்தில் உள்ள ஜனத்தொகை. வடவர்களுடைய ஜனத்தொகை ஒரு ஒன்றரை கோடி இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஏறக்குறைய இன்றைக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு லட்சம் பன்னிரெண்டு கோடி ஜனங்கள் வந்து இங்கே இருக்கும். அப்படி அவங்களுக்கு வந்து இங்கே நம்ம எடுத்துக்க ஓட்டுரிமை எடுத்துக்க முடியாது. அவங்களுக்கு அவங்க மாநிலத்துல தான் ஓட்டுரிமை எடுத்துக்குவாங்க.
அப்படி இருக்கும்போது இப்ப அந்த பாரதிய ஜனதா கட்சி அதுலயும் ஒரு சதி பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா, அந்த ஒன்றரை ரெண்டு கோடி பேர் வந்திருக்க அவங்களுக்கும் இங்க ஓட்டுரிமை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறான். அப்படி சட்ட திருத்தம் பண்ணுனா நம்ம பாதிக்கப்பட்டுருவோம். ஏன்னா ஒன்றரை கோடி மக்கள் ஓட்டு போட்டா அவன் யாருக்கு ஓட்டு போடுவாங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அப்ப அவன் தான் ஆட்சிக்கு வர முடியும். அப்ப நீங்க இதுவரை பேசிக்கிட்டு இருந்த தமிழனும் வர முடியாது, தெலுங்குனும் வர முடியாது, மலையாளியும் வர முடியாது, ஒரு கன்னடனும் வர முடியாது. எல்லாமே வடவர்கள் தான் பவருக்கு வர முடியும். அப்ப வடவர்கள் பவருக்கு வந்தா இந்த நாடு நாசமா போகுமா, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு ரூபாயை வாங்கிக்கிட்டு வெறும் இருபத்தொன்பது பைசா தான் நமக்கு கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய அநியாயம். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒவ்வொரு அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு முறைப்படியான பணத்தை ஒதுக்கீடு பண்ணவே இல்லை. இரண்டு முறை வெள்ளக்காடான த தமிழகத்துக்கு இதுவரை அதுக்காக ஒரு இருநூறு கோடி கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி இருநூறு கோடி மாத்திரம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இவ்வளவுதான் இரண்டு முறைக்கு. ஆனா சாரிங்க, முன்னூத்தி பதினெட்டாயிரம் கோடி கேட்டோம். இந்த முறை வந்து பன்னெண்டாயிரம் கோடி கேட்டோம். ஆனா இந்த பன்னெண்டு பதினெட்டு இதை கொடுக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, இந்த எமர்ஜென்சிக்காக நமக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ஒதுக்குவாங்க. அந்த எமர்ஜென்சிக்கு அதை ஒதுக்கி போட்டு தான் அந்த பட்டியல் அந்த நம்ம நம்ம அந்த நம்ம ஊர்ல இருந்து போச்ச ஒரு அம்மா நீட்டி முழங்கிச்சு, நாங்க தான் பணத்தை கொடுத்துட்டோம், நாங்க தான் பணத்தை கொடுத்துட்டோம், இந்த அண்ணாமலை நாங்க தான் பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னாங்க. அது அல்ல, எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய பணம் தான் அந்த பணம். எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய பணம் தான் கொடுத்தாங்களே தவிர வெள்ள நிவாரண நிதின்னு கொடுக்கவே இல்லை. ஸோ இந்த இருநூறு கோடி தான் கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஹம்பக்கு. ரெண்டாவது, பிரதமர் ஆவாஸ் யோஜனா வீடு கட்டு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துக்கு அவங்க கொடுக்கறது வெறும் முப்பத்தஞ்சு பைசா, தமிழ்நாடு அரசு செலவு பண்றது அறுபத்தஞ்சு பைசா. அந்த திட்டத்துக்கு பேர் வந்து பிரதமர் ஆவாஸ் யோஜனா. இது எந்த நாட்டுல அநியாயம்? அதனாலதான் இப்ப எங்க முதலமைச்சர் நாங்களே பண்ணிக்கிறோம், இது என்னத்துக்கு இந்த முப்பத்தஞ்சு பைசா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காரு. அதை அன்றைக்கு ஒரு ஆயிரம் வீடு கட்டி திறந்த போது ஒய்எம்சிஏ திடல்ல அன்றைக்கே கோரிக்கை வச்ச போதுதான் இந்த இந்த பணம் எல்லாம் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் போய் உடனடியா கொஞ்சம் பணத்தெல்லாம் அனுப்பிச்சு வச்சாங்க. சரிங்களா? இப்ப எந்த பெண்டிங் இல்லை, நாங்க அதை அனுப்பிச்சிட்டோம் இதை அனுப்பிச்சிட்டோம்னு அந்த எனக்கு வாயில வருது, ஆனா சொல்ல இயலல.
சரிங்க சரிங்க. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க ஆஹ் ஒரு பெயர் பெயர் டேக் வச்சு வச்சுக்கிறாங்க, பிரதமர் யோஜனா திட்டம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் வச்சுக்கிறாங்க டி திமுக திமுக அரசாங்கம்.
கண்ணு இங்க பாருங்க, இதுல வந்து எங்களுடைய முதலமைச்சர் அவருடைய முன்னாள் முதலமைச்சருடைய பேரை நாங்க வைக்கிறோம், அண்ணாவின் பேரை வைக்கிறோம், ஜெயலலிதா அம்மா பேரை வைக்கிறோம், கலைஞர் பேரை வைக்கிறோம். இது வந்து எங்களுடைய காமராஜர் பேரையும் வைக்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக சேவை செய்த முன்னோர்களுக்காக நாங்க செய்யக்கூடிய ஒரு சேவை, அவ்வளவுதான்.
சரி
நீங்க அப்படித்தான் பார்க்கணும். இப்ப பேர்ல வந்து என்ன இருக்கு?
சரி சரி.
பேர்ல ஒண்ணும் இல்லை தம்பி. நீங்க இப்ப ஒண்ணும் இல்லை, மதுரையில ஒரு லைப்ரரி கட்டடம் எத்தனை ஆட்சி வந்துச்சு போச்சு. உங்களுக்கு தலைமை லைப்ரரி எங்க இருந்துச்சு தெரியுமா? அந்த நம்ம சிம்மக்கல்ல ரவுண்டானா பக்கத்துல அந்த அது அது எனக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கட்டின கட்டடம், அறுபத்தி நாலுல கட்டின கட்டடம் அந்த லைப்ரரி.
ஆமாம் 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 ரவுண்ட் ஆமாம் ஆமாம். சரிங்க.
அறுபத்தி நாலுல என்ன ஜனத்தொகை இருந்துச்சு அப்ப கட்டின லைப்ரரி அது. ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் மனித மனித வளங்கள் பெருக பெருக அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செஞ்சாகணும்.
சரி சரி.
அதனால அவருடைய செஞ்சதுனால அவரு ப- பண்ணதுனால அந்த அந்த லைப்ரரிக்கு கலைஞருடைய நூலகம்னு பேர் வச்சாங்க.
இல்ல.
அந்த செ- சென்னையில ஒரு நூலகம் வச்சாங்க, அது அண்ணா நூலகம்னு வச்சாங்க. அந்த அண்ணா நூலகத்தையே ஒரு அம்மா வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கி அதை வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு கிடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப மறுபடியும் ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய் செலவுங்க, பன்னெண்டு கோடி செலவு பண்ணி மறுபடியும் அந்த சைதாப்பேட்டையில இருக்கக்கூடிய லைப்ரரியை, அண்ணா லைப்ரரியை சரி பண்ணியிருக்கோம். ஒரு லைப்ரரி எதுக்காக இருக்குது? கல்லூரியில போனீங்கன்னா முதல் லைப்ரரி தான் பார்ப்பான். இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி வருது, அவன் வந்து பார்க்கறதே முதல் லைப்ரரி இருக்கா, அதுல எவ்வளவு புக்குகள் இருக்கு, என்னென்ன புக்கு இருக்குன்னு தான் பார்ப்பான். ஏன்னா அப்பதான் அந்த ஸ்டூடெண்ட் படிச்சு வாழ்க்கையில மேல முன்னுக்கு வர முடியுங்கிறது தான்.
சரிங்க சரிங்க சரிங்க. அடுத்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கலைஞர் காலத்துல வந்து திமுக ஆட்சி தமிழகத்துல அமையும் போது ஒரு இணக்கமான சூழ்நிலையை தான் வந்து மத்திய மத்தியில வரும் காங்கிரஸோட இருப்பாங்க யாரா இருந்தாலும். ஆனா ஸ்டாலின் ஆட்சி ஏறினதுக்கு பிறகு மத்திய அரசோட ஒரு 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 சுமூகமான இதுலயே போக மாட்டாரு. அதுக்கு என்ன காரணம்? அது சரியா? இனி வரும் காலங்கள் அந்த மாதிரி போறது இதற்காகவே தமிழுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் கிடைக்காம போறது.
இல்ல, நீங்க இங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. காங்கிரஸ் இதுல இணக்கமா இருந்தோம்னா காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில இருக்கோம்.
சரி.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி எழுபத்தி ரெண்டுல இருந்து நம்ம கண்டினியூவா அவங்க காங்கிரஸோட கூட்டணியில இருக்கோம். இந்திரா காந்தியை வாங்க, நேருவின் மகளே வாங்க, நிலையான ஆட்சி தாங்கன்னு கலைஞர் சொன்ன காலத்துல இருந்து இதே மேல மாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்புல ரெண்டு பேரும் வந்து பேசின காலத்துல எல்லாமே மக்கள் வந்து நம்ம காங்கிரஸோட கூட்டணி
அதே அதே பீரியட்ல கல்லெறி பட்ட உடனே அது வந்து கல்லு கல்லுல கல்லால் பட்ட ரத்தமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி பேசினாலும் இருக்கு.
கண்ணு. நீங்க நாங்க வந்து அரசியல் தான் பண்ண வந்திருக்கோமே தவிர நாங்க ஒண்ணு கேரளா அவியல் பண்ண வரல, புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி சரிங்க
அரசியல்ல நாங்க இந்த நாங்க சொல்லட்டி சொல்லட்டி எப்படி வேணாலும் பேசுவோம். இப்ப நீங்க ஒண்ணு கேக்குறீங்க பேசுவேன், அவரு ஒண்ணு கேட்டாருன்னா அவருக்கு ஒண்ணு பேசுவேன், இவர் ஒண்ணு கேட்டாருன்னா இவருக்கு ஒண்ணு பேசுவோம். இது அரசியல்.
சரிங்க. அடுத்த ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஆஹ் கடந்த நான் மூன்று ஆண்டுகளாக நிதிய குழுக்கு வந்து முதல்வர்கள் போ போகல.
ம்.
ஆனா இந்த வருடம் மட்டும் போனார். அது ஒரு விவாத பொருளாவே ஆச்சு நிதி குழுக்கு. இதை பத்தி
அதாவது கண்ண, நீங்க ஒரு எல்லா மரத்துலயும் ஆணி அடிக்க மாட்டானுங்க.
சரி
நீங்க பேய் பிடிச்சிருச்சுன்னா அது இதுல ஒரு பெரிய அநியாயம் என்னன்னா, பேய் பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது. இந்த இருக்காங்களே பொம்மை நாட்டிய, உங்களுக்கு தான் பேய் பிடிக்கும். அதுதான் என்னன்னு தெரியல எனக்கு. ஏன் ஆம்பளைக்கு பேய் பிடிக்க மாட்டேங்குது, பொம்பளைக்கு மாத்திரம் பேய் பிடிக்குது? விஷயம் என்னன்னா, பேய்க்கு வாக்கப்பட்டா புளிய மரத்துல ஏறணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்ப இதுல இது வந்து என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஜோடனைகள். இந்த ஜோடனைகள்ல பாவம் அது ஏதோ நரம்பு தளர்ச்சியில ஏதோ ஒண்ணு பண்ணா அதை ரொம்ப நரம்பு தளர்ச்சியை உண்டு பண்ணி அதுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி, சரி அந்த பேயை ஓட்டுறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, முடிய புடுங்கி அதுல இருக்க ஆணியில சுத்தி அதுல கொண்டுட்டு போய் நான் அந்த செத்து போனவன் அவன் இவன் அப்படின்னு சொல்லி புளிய மரத்துல அந்த ஆணியை அடிச்சு அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. இதை எந்த வகையில சேர்த்து
சரிங்க சரிங்க. அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ கீழடியில வந்து ஆஹ் அனைத்து கட்சிகளுமே அரசியல் செய்யதான் முன் முன்னுக்கு வர்றாங்களே தவிர அது அந்த தமிழர் நாகரிகம் எது நாகரிகத்தை கொண்டு செல்லணும்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா போராட்டம் நடத்துறாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறாரு. நடத்தி அதுக்கு அதுக்கான முன்னுரிமை கொடுத்து அதை வந்து மத்திய அரசு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா கீழடி விஷயத்துல வந்து ஆஹ் இது வந்து அந்த கவர்மெண்ட் அந்த தவறு செய்தது, இது அது அவங்க தவறு செய்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே தவிர இதுக்கே அனைத்து கட்சி கூட்டம் போடுறாரு.
இல்ல கண்ணா, அதுக்கு என்ன காரணம்னா கீழடிக்கு நியமிக்கப்பட்டிருந்த அந்த டைரக்டரை மாத்துனாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைரக்டரை மாத்துனாங்க. அந்த டைரக்டரை மாத்துனதுனால கவர்மெண்ட் கொஞ்சம் எழுச்சியா பேச ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்த பிரச்சனை தானே தவிர மற்றபடி கீழடிக்கு வந்து அவங்க பணம் ஒதுக்கீடு பண்ணவும் இல்லை. அதை இதுல வந்து யுனெஸ்கோல வந்து அறிவிக்கணும்னு சொன்னதே அதையும் கூட அவங்க அறிவிக்கல. இப்போ இதெல்லாம் அறிவிக்காம செஞ்சி கோட்டையை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு?
ஆமா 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 யுனெஸ்கோ.
செஞ்சி கோட்டையை முந்தா நாள் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப செஞ்சி கோட்டையை அறிவிச்சதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஏதாவது இருக்கா? இது நான் தமிழ் நாகரிகம் நமக்கு வந்து தொன்மையான நாகரிகம். இந்த நாகரிகத்தை இன்னைக்கு அதுக்கு என்ன காரணம்னா, வடவர்களுக்கு முந்தைய நாகரிகம் தமிழ் நாகரிகம்னு சொல்ற காரணத்தினால அவன் இதை பண்ண மாட்டேங்கிறான். முதல் இதுதான் வழக்கம், நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து அவன் வந்து நம்மளை குதிரை ஏறணும்னு நினைக்கிறானே தவிர நம்மளை வந்து குதிரையை ஏத்தணும்னு நினைக்கல. இது தெரியாம தான் எல்லா பேரும் குலைக்கிறானுங்க.
சரிங்க, எங்களது சேனலுக்கு வந்து நீங்க எங்க உங்களோட பொன்னான நேரத்தை ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.